அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 220. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 09/08/2024, வெள்ளி. லேமான்ஸ் நகரத்தை சேர்ந்த ஒரு உயர்குடி பெண்மணிக்கு ஒரு தாழ்ந்த குடியை சேர்ந்த பணிப்பெண் இருந்தாள். புனித பிரான்சிஸின் விழாவின் அன்று அவளை என்று போல் வேலை செய்ய கட்டாயப்படுத்தினாள். ஆனால் அந்த பணிப்பெண் மேன்மையான மனம் கொண்டவளாக புனிதரின் விழாவின் பொருட்டு கொண்டிருந்த பயபக்தியின் காரணமாக வேலை செய்ய மறுத்தாள். எவ்வாயினும் மனித பயம் கடவுளுக்கு பயப்படுவதை காட்டிலும் மேலோங்கியதால் அவள் விருப்பமில்லாதிருந்த போதிலும் சொன்னபடி வேலை செய்தாள். அவள் கையை நூற்பு கழியில் வைத்து நூற்பு தண்டில் தன் விரல்களை வைத்ததும் அவளது கரங்கள் வலியால் விறைத்து விரல்கள் தாங்க முடியாத எரிச்சல் எடுத்தன. வலியின் கொடூரத்தனம் அவளை நிம்மதியாக இருக்க விடாமல் தவற்றின் தண்டனையை தெளிவாக வெளிப்படுத்தியது. சிறுமி புனித பிரான்சிஸின் சகோதரர்களிடம் விரைந்து சென்று தனது குற்றத்தை வெளிப்படுத்தி தனக்கு கிடைத்த தண்டனையை காட்டி மன்னிப்பு கேட்டாள். எனவே சகோதரர்கள் அவள் நிமித்தமாக ஊர்வலமாக ஆலயத்திற்கு அணிவகுத்து சென்று சிறுமியின் நற்சுகத்திற்காக புனித பிரான்சிஸின் கருணையை கெஞ்சினார். அவருடைய மகன்கள் தந்தையிடம் கெஞ்சி கேட்டது போல அந்த சிறுமி குணமடைந்தாள். ஆனால் எரிந்த ஒரு சுவடு மட்டும் அவள் கரங்களில் எப்போதும் இருந்தது.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. கடவுளை தேடி திரிகிற உலகம் எப்போதும் கடவுளை பிறர் திறத்தால் கண்டுகொள்ள முயல்கிறது. ஆகவே போதனைகளையும் போதகர்களையும் நாடுகிறது. கடவுளை பிறர் திறத்தால் கண்டு கொள்வதைக் காட்டிலும் தன் திறத்தால் கண்டுகொள்க என்பது தந்திர மரபாகிய தந்திர மரபு. புறத்தில் தேடுகிற ஒருவனை அகத்தில் தேடச் சொல்லி அவனை அவனுக்குள் இறக்கிவிட தந்திர மரபு கண்டு கொள்ள தந்திரம்தான் சரவோகம். என்னை தேடுகிறாயோ? புக்கத்திலேயே இருக்கிறேன். உன் தோள் உரசிக்கொண்டு கோவில்களில் தேடாதே. அருள் வேண்டும் பொழிவுகளில், போற்றி இசைக்கும் பாடல்களில், காலை மடக்கி தோளை சுற்றும் வேலைகளில், மரக்கறி உண்ணும் பெருமித பழக்கத்தில் எங்கும் காண மாட்டாய். உண்மையாகவே தேடுகிறாய் என்றால் உடனே காண்பாய். காலத்தின் கனச்சிறு வீட்டில் மாணவ சொல் எனக்கு கடவுள் என்பதென்ன மூச்சின் மூச்சு என்று பாடுகிறார் கபீர்தாஸ். கடவுள் என்பதே மூச்சின் மூச்சு என்கிறார் கபீர்தாஸ்.